வணக்கம் உறவுகளை, நாம் அருமையாக ஒரு கட்டா மீன் பிடிச்சிட்டோம். இப்போ தான் பிடிச்சோம் அருமையான கட்டா மீன்.
The Lebanese guy catch it.
My friend, என்னோட ஃப்ரெண்டும் இங்கே பக்கத்தில் தான் நிற்காங்க. அவங்க சொல்லுதாங்க அவங்க தான் அவங்க தான் பிடிச்சான்னு. ஆனால் பிடிச்சது நான் தான். பாருங்கள் உறவுகளை, நாம் இப்போ தான் பிடிச்சோம் அருமையான கட்டா மீன். பரவாயில்ல, சைஸ் ரொம்ப பெரிய கட்டா மீன் தான். நாம் இதை சின்ன சைஸ் அந்த ஊடம், சின்ன குஞ்சு ஊடத்தை போட்டு தான் நாம் இந்த கட்டா மீன் பிடிச்சிருக்கோம்.
Take it, haram, take it.
பாருங்கள் உறவுகளை, இப்போ தான் பிடிச்சோம், துடிச்சிட்டு இருக்கு.
Welcome. Nice fish, nice fish. God bless you always, my man.
நம்மளோட ஃப்ரெண்டும் சப்ஸ்கிரைபரும் அவர் லெபனான் ஃப்ரெண்டு, அவங்களும் பக்கத்தில் நிற்காங்க. ஓகே, நல்ல மீன் சொல்லுதாங்க. அப்புறமா நமக்கு கிடச்சிருச்சு. ஓகே, நல்லது. இன்றைக்கும் அருமையான ஒரு கட்டா மீன் கிடச்சிருக்கு. நம்ம குழம்புக்கு பற்றிய மீன் தான். பாருங்கள் உறவுகளை.
Put it there, haram.
Okay உறவுகளை, நம்ம பிடிச்ச மீனை தூக்கிட்டு போயிடலாம். நாம் கல் பக்கத்தில் இருக்கிறதுனால நீந்த வச்சு காணொளி பதிவு பண்ண முடியாது. என்னென்னா கல்லுக்குள்ளே போயிட்டானா அதுக்கப்புறம் எடுக்க முடியாது. அதனால தான் கல் உள்ள கடலில் நீந்த வச்சு காணொளி பதிவு பண்ணலை. பாருங்கள் உறவுகளை, நாம் பிடிச்ச கட்டா மீன், அருமையான கட்டா மீன், நல்ல சைஸ் மீன் தான். ஓகே உறவுகளை, பாய்.